திருச்சிற்றம்பலம். ஐம்பத்தி ஆறாவது அபிராமி அந்தாதி பாடல். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாள், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்ற நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா. இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே அப்படின்ற. ஒன்றாய் அரும்பி, அம்பாள் ஒன்றாகவும் இருக்கிறார். பராசக்தி என்கின்ற திருநாமத்தோடு ஆதி பராசக்தியாக ஒன்றாகவும் விளங்குகிறார். பலவாய் விரிந்து, அவளே பல சக்திகளாக விரிந்து இருக்கிறார். இவ்வுலகு எங்குமாய் நின்றாள் அப்படின்றார். இந்த உலகத்துல எல்லா பொருட்களிலும் அவளே இருக்கிறாள். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை பொருள்களுக்குள்ளையும் எல்லா உயிர்களுக்குள்ளையும் அம்பிகையே இருக்கிறார். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாய். ஒன்றாகவும் பலவாகவும் இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் அண்ட சராசரங்கள் எல்லாத்துலயும் அவள் தான் இருக்கிறா அப்படின்ற. அனைத்தையும் நீங்கி நிற்பாள். சரி, அப்போ இவை அனைத்திலும் மட்டும்தான் இருக்கிறாளா அப்படின்னா இல்ல, இதற்கு வெளியிலையும் அப்பாலுக்கு அப்பாலாய் இதற்கு வெளியிலையும் அவள் இருக்கிறா அப்படின்ற. என்ற நெஞ்சிலுள்ளே, அப்படிப்பட்டவள் என் நெஞ்சத்துக்குள்ளே இருக்கிறா அப்படின்ற. என் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா, அப்படி என் நெஞ்சினுள்ளே இருந்து அருள் செய்கிறார். இப்பொருள் அறிவார். இது யாருக்கு தெரியும்? இதை அறியக்கூடியவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன ஏன்னா அம்பிகை ஒன்றாகவும் பலவாகவும் எல்லா அண்டமகா சராசரங்கள் அனைத்துள்ளும் அதற்கு வெளியிலேயே இருக்கிறாள். அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளே இருக்கிறாள்னு சொல்றீங்களே, இதை அறிந்தவர் யார் அப்படின்னு சொல்றாரு. இதை அறி இப்பொருள் அறிவார். இவங்க இதை அறியக்கூடியவர்கள் யார் அப்படின்னா, அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும். அன்றைக்கு ஆலிலைனா ஆலமரம், அந்த ஆலமரத்தினுடைய இலையிலே துயின்ற பெம்மான் முகுந்த நாராயணன், அந்த மகாவிஷ்ணுவும் என் ஐயனுமே சிவபெருமான், முகுந்தனும் சிவபெருமான் தான். இந்த ரெண்டு பேர் தான் இவளை அறியக்கூடியவர்கள் அப்படின்ற. அம்பிகை இவ்வாறாக இருக்கிறாளே, இதை அறியக்கூடியவர்கள் யார் அப்படின்னா முகுந்தனும் சிவபெருமானும் அப்படின்ற. திருச்சிற்றம்பலம்.